ஆனா வந்தானா துச்சாதன் பாரு.
சொல்ல அவர் வந்து இது வரைக்கும் ஒரு இப்போ அருள் வந்துடும் இவருக்கு, அருள் வந்துடும். ஏன் சொல்லி துச்சாசன வேஷம் கட்டுறாருல, இப்போ சாமியாண்ட போய் இது பண்ணிட்டு வந்தாங்கல்ல, இப்போ அருள் வந்துடும். முழு சூரன் ஆயிடுவார் இப்போ அவரு.
கத்தி புத்தம் புடிச்சி
ஏய் யாருன்னா உட்காந்து பின்னால் எடுக்கிறீங்களா?
எங்க அடிக்கணும்? அப்படியே இருந்து கரெக்டாக
இந்தாடா யாரா அப்படியே. ம் ஏ அவன் ஒழுங்கா பிடிக்க மாட்டான், நீங்கள் என்ன கரெக்டாக பிடிப்பீங்க? கட்டியே வச்சாரா பாரு பாரு, கட்டியே வந்துச்சு பாரு அல்ல கையில் அந்த கட்டை.
ரெண்டு தட்டு தட்டினார் வச்சுக்கிச்சு. உள்ள வச்சிருப்பானுங்க.
ஆமாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
கைப்பிடி பாலர் எத்தா சொல்லுப்பா.
ஆ
கைப்பிடி பாலருங்க.
உள்ள எதனா வேலை செஞ்சுருப்பாங்க.
வானவ தேவர கண்டு நடிக்கிறேன், வானவ தேவர கண்டு நடிக்கிறேன்.
இல்ல அண்ணா வந்து
என்னடா இன்னார் வரைக்கும் சாதுவா இருந்து அமைதியா எங்கன்னா ஊங்காட்டிங்க.
வாடா. இது வரைக்கும் நல்லா தான் இருந்தது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்படி எவனா தட்டால் போட்டாலும் பானையும் சட்டியும் ஊற்றி வரானுங்களே.
அது கூரையில இருந்து சேவல் இறங்கி வர மாதிரி வருது. அது மாதிரி.
கூரையிலேருந்து சேவல் இறங்கி வந்தா அம்மா நேரம் ஒரு அமைதியா இருந்து எவனடா அவனை அவுத்து விட்டவன்?
ஆமாங்க, அமைதியா இருந்தது. எங்க இருந்து அவுத்து விட்டான்னு தெரியல. அது மாதிரி வந்து குதிக்குது, பல்ட்டி அடிக்குது.
அப்போ கூண்டல் போட்டு தானே அடிச்சு வச்சுருந்தான்.
ஆமா, இந்த வண்டி வேற வேற அடிக்குது.
அது எப்படி கல் தள்ளிட்டு வெளியே வந்துருக்குது?
அவன் மறுநாள் பார்த்து நம்மள.
ஏடா கல் தள்ளிட்டு எப்படி வெளியே வந்துருக்குது?
எப்படி வந்து தெரியலையே.
ஒரு காலம் இப்போ அதுவா இருக்குமா,
ஒருவேளை இதுவா இருக்குமோ?
லைட்டா இருக்குமாவா? அவன் சொல்லிட்டு உக்காந்துருப்பான். மொதல் வாங்கத்து நான்றான்னு சொல்லி அவன்கிட்ட அதை கொஞ்சம் யோசனை பண்ணான்.
நம்ம தான் உதவ வாங்க வேண்டியதா இருக்கும். யோசனை தான் பண்ணோம்.
ஏய், இருந்தாலும் இவர் ஒரே கோவ குறியோட வந்திருக்கார்.
கோபக்குறியோடு வந்திருக்கின்றார்.
அதனால் வேண்டி அவரிடத்தில் சென்று பயத்தோட போனான்.
சென்று பயபக்தியா போகணும்.
என் மவனை பயம் மிஞ்சிருதே, காலிலேருந்து மேலேருந்து இடுப்பு வரைக்கும் அடிப்பான்.
ஆமா மாமா, நெஞ்சில இருந்து அது வரைக்கும்.
ஆமா, நெஞ்சிலிருந்து அடிப்பான் பாரு.
ஏய் கலைமணி, இது வரைக்கும் நடந்ததா உனக்கு கெட்ட நேரம், இதுக்கப்புறம் தான் நல்ல நேரம் வந்துக்குது.
கெட்ட நேரம் நல்ல நேரம்.
கூட உதவி பண்றான்.
சரி பண்றேன்.
எப்பா கொஞ்சம் உதவி பண்றா. இவ்வளவு நேரம் நான் பார்த்திருந்தேன், ஒரு அரை மணி நேரம் வர்றவங்க கிட்ட போய்
ஆ ஆ
இல்ல
பேசிட்டுனா
சரி,
நீயும் கூட இரு, செத்த கூட ஒரு உதவி பண்றானு
ஒரு உதவி அப்பப்ப வந்து.
அட கூட்டி வந்த கம்யூனிட்டியா போடா.
ஏய் ஏய், அப்பப்ப வந்தம்மா.
ஏய்
அப்படி இருக்க சபை முன்பாக வந்திருக்கூடிய ஆளு யாரு உனக்கு தெரியுமா?
ஏய் யாரு?
உனக்கு
ஆஹா,
வந்திருக்கிறான் ஆசாமி, பார்த்தாலே தெரியுது.
ஆசாமி பார்த்தாலே தெரிகிறது.
ஒரே மதுரை வரைஞ்சால மாதிரி நிக்கிறாயா.
மதுரை வேலை சில மேல் பூச்சி இருக்கிறார்.
ஃபோனை கூட
நீ யாருன்னு
யாருது
கட் பண்ணிக்கோ.
எங்களுக்கு தெரியும்.
தெரியும்?
என்றால் நாங்க சொன்னால் பேய் என்னுடைய குலம்
ஓ, சூத்து கழுவுற கோலம்.
சூத்து கயிறு குலமா?
இந்தா அப்படி
ஏய், உன் நேரம் அன்னைக்கு ஜாட்டி எடுக்க கூடாது.
ஓ ஆமாங்க
ஆமா, அந்த பாவத்தை செய்து நாங்க போக கூடாது யோசனை பண்றேன்.
ஆமாங்க.
ஏய், என்னுடைய குலம் மதியாக சந்திர குலம்.
சந்திரகுலம்.
எப்படியா? மதியாக சந்திர குலம்.
சந்திரகுலம்.
அந்த சந்திர குலத்திலே உதித்தவர்கள் யார்?
ஏன்டா போன் ஆட்டுற?
யார்?
என்னடா
யார் யாரு?
மூன்று கர்த்தார்கள்.
சூறாங்க தெரியல.
முக்கர்த்தாக்கள், மூன்று கர்த்தாக்கள்.
யார் யார்? மூன்று கர்த்தார்கள்.
ஆமாங்க.
யாரு?
ஓ சத்யா விட முடியாதா?
ஏன் தந்தையாக விட முடியாது? யாரு? திருதராஷ்டிர மகாராஜன் ஒன்று, காந்தாரி.
ஓ ஆஹா, காந்தாரி.
எப்படியா? திருதராஷ்டிர மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் கேட்ப சொன்னாங்க.
அமர்.
நாங்க எத்தனை பேரு?
எத்தனை பேருங்க?
ஏய், ஒன்னா, இரண்டா, 10, 100?
ஓ, ரெண்டா, மூணா, நாலா?
ஏய், 100 ஆண் மக்கள்.
ஐயோ, ஏங்க அப்பா அப்பா,
ஓயப்பா, எங்கடா இருக்கிறானுங்க இவங்கெல்லாம்? அப்பா 100 ஆண் மக்கள்லாம்.
எங்க எங்க எங்கேயோ லோன் கொடுக்குறானா?
ஆமா,
உங்க அம்மாவுக்கு புள்ள பேக்கிறது லோன் கொடுத்தாங்க.
ஏய், ஏன்டா உத வாங்கி கிடக்குறீங்க அடிக்கிறா. ஏய், அவன்
எப்படியா 100
ஆ
செல்வாக்குடா.
ஆண்மக்கள் ஆசைக்கு அன்புக்கும் ஒரே தங்கை துர்ச்சலை.
ஆ ஒரே தங்கை ஒரு
அப்படியா?
ஓ
100 பேருக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற நங்கை துட்சடை.
ஒரே தங்கை தங்கை துர்ச்சடை.
அப்படி வாழ்ந்து வர காலத்தில் எப்படி என்றால் நான் யாருக்கு பிறந்தேன்?
ஆமா. ஆ யாருக்கா பாருங்க.
திருதராஷ்டிர மகாராஜருக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் யாருக்கு இல்லையோ துரியனுக்கு நேரில்லையோ.
ஆஹா காந்தாரி அம்மா இருக்கும். ஓ துரியானுக்கு நேரிலையோ.
எப்படியா துரியனுக்கு நேரில்லையோ?
ஆஹா ஆ ஆ வெறுப்புடிக்கு சாமர்த்தியா.
எப்படி வேட்புலிக்கு சம்பூர்த்தியா? என்னுடைய பெயர், என்னுடைய பெயர் துச்சாசன புலி.
ஓ ஆ ஓ துட்டாசன புடிங்க, துட்டாசன புடிங்க, துட்டாசன புடிங்க. ஓ ஏங்க புலி புலின்றீங்களே, கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியா?
ஆமா, கொட்டை எடுத்த புள்ளியா? ஏன்னா சந்தேகப்பட்டு.
அது ஓணுமாடா இப்போ?
வானாங்க.
ஏய், அப்படி வெற்புலிக்கு சம்பூர்த்தியா துச்சாசன புலி.
ஆ ஆஹா புலி.
அது வேறடா.
ஏய்,
டேய், மரத்துல இருக்கிறது காய்க்கிறது அது புலி,
ஓ அது வேற புலி போல. புலி.
இது வேட்புலி.
இது புலி.
ஓ பூர்ற புலி.
ஏய், அப்படி இருந்தாலும் இந்த சபைக்கு நான் இன்னும் எப்படி வரேன் வர சொல்றேன்.
ஓ ஆ ஆஹா ஆ ஆடாதாடா எப்ப ஆடாதாடா ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவே மனிதா.
ஆடாதாடா ஆடாதாடா மனிதா, சும்மா ஆட்டம் போட்டு அடங்கிடுவேன் மனிதா.
ஆடாதாடா எப்ப ஆடாதாடா ஆடாதாடா சுரவசர ஆடாதாடா சோரி பையன் ஆடாதாடா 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 மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவே மனிதா.
அரிப்பைய ஆடாதாடா,
அதான் ஆண்டவன் தான் சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். அதான் ஆண்டவன் தான் சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையதான் பூட்டி வைக்கிறான்.
பாத்துட்டா பாத்தியா அதுதான் எல்லாருக்கும் சொல்லிட்டு
ஏய்,
ஆஹா ஏய் ஆமா விளக்கம்.
எப்படி என்னுடைய பிறந்த விளக்கம் யார் என்ற விளக்கம் தெரிந்து விட்டது.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் ஏற்கனவே அண்ணனாகப்பட்டவன் எப்படியா கூட்டமானது கூட்டி அந்த கூட்டத்தில் அழைத்து என்னை எப்படி என்றால் இவனை வெளியே போ அப்படி என்று ஏற்கனவே துரத்தி விட்டாரு.
ஆஹா ஏற்கனவே அண்ணனாகப்பட்டவன் ஆ ஊட்டி ஆ ஆஹா போ துரத்தி விட்டு விட்டான் மண்டபத்துல இருந்து.
ஏய், அப்படி மண்டபத்திலிருந்தே துரத்தவனுடைய ஏய், இது யாரு காரணம் தெரியவில்லை.
ஆ ஓ யார் தெரியல.
இன்றைய தினத்துல யார் அழைப்பு?
ஓ ஆ ஆ துரியோதனன் மென்டல் அழைப்பு.
ஏன் தமிழாக விட முடியாது துரியோதன அழைப்பு. யார் மென்டலையா?
ஆ மெண்டல் மெண்டல் துரியோதனன் மெண்டலுங்க.
ஏய், துரியோதன மண்டல அழைப்பு.
துரியோதனம் மென்டல் இல்ல பைத்தியக்காரன்.
சரி விடுங்க.
அவன் அந்த அவர் சொல்லலாமா? கோவம் வருது.
ஏங்க
மன்றல் போடா
ஏய் போடா மென்டல், போடா மென்டல்.
போடா மென்டல் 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 போடா போடா.
மன்றல் மன்றல்.
பிரதாமியா, துரியோதன அழைப்பு, அதனால வேண்டி இந்த சபைக்கு பாப்பாத மணியா.
அழைப்பு வேண்டி சபைக்கு. ஐயா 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 உந்தன் பாத வந்தனமே. ஐயா ஐயா ஐயா
மொக்கையா போயிட்டான்ல இவன்.
ஐயா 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 உந்தன் பாத வந்தனமே.
வேஸ்ட் இவன் வந்தது வேஸ்ட்டு.
பாத வந்தனமே, பாத மலர சந்தனமே. ஐயா தந்தன சிறுவடி கோடான கோடி வணக்கங்க.
ஏய் பிரதாமியா, சபாஷ், ஓட்ட ஓட்டமாக வந்து என் பாதை பணிந்தால் நீ எப்படி வாழ வேண்டும்?
ஓடி வந்து எப்படிங்க?
ஆட வந்தடிய தான் பணிந்த சுந்தரச காவலனே வாழ்குவாய் நீடுழிய.
வைவுறா ஒருத்த மக்கடா இது இன்னைக்கு
இந்த ஆழி செய்ய உலக தன்னில் அதிக சம்பத்துடன் நீடுழி நீ வாழவே. அட ஆழி செய்ய உலக தன்னில் அதிக சம்பத்துடன் நீடுழி நீ வாழவே.
இதோட அது படு காலையா
ஏய் பிரதாமியா,
ஆமாங்க.
இப்படி இப்படியா
ஆண்டவன் அருளை பெற்று அம்மன் அருளை பெற்று என்றுமே நீடுழியா வாழ வேண்டும்.
பெற்று பெற்று வாழ வேண்டும்.
ஏய்
ஆசீர்வாதம் தந்தீர்கள்.
சபைக்கு வந்த காரணம் எப்படி என்றால், இது எப்பேற்பட்ட சபை?
கண்ணியமாறே நோக்கம் விளக்கம். எப்பேற்பட்ட சபை, தேவ உலகத்திலே தேவ சபை, கனக சபை.
தெய்வ லோகத்திலே தேவ சபை, தில்லையிலே கனக சபை. இது என்ன ஊர் சேத்திரம்?
பாராய பிரபஞ்ச பூமியில எழுந்திருக்கும் அதூர் அடூர் அடூர் அமரூர் அடூர் கேரளா வந்துருங்க.
ஏய் அமுண்டூர் சேத்திரத்திலே பெருத்ததோ நாடக சபை. என்ன வச்சுக்கிறா எப்படியா? பெருத்ததோ நாடக சபை.
நாடக சபை.
இந்த நாடக சபையிலே தாய் தந்தை குரு பெரியோர் நம்மை போல் நாடகலைஞர் அனைவருடைய பாதாள கமலங்களுக்கும் எப்படி என்றால், ஏய் இந்த வேடம் இப்படிதான் ஆடணும், இப்படிதான் போகணும் அப்படி என்று இந்த வேடத்துக்கு குருவாக விளங்க முடியாது.
ஆமாங்க. கலைஞர்கள் ஆஹா ஆ ஆ இப்படிதான் ஆடணும், பாடணும். ஆ ஆ எப்படிங்க?
எப்படி மன்னமுண்டியை சேர்ந்த யாரு?
மண்ண முடிய சேர்ந்த ஏழுமலையார்.
ஏழுமலை நாடக ஆசிரியர், அவருடைய பாதாள கமலுக்கும் அப்படி இந்த பாடலை இப்படிதான் பாடணும், இப்படிதான் நடிக்க வேண்டும் என்று அறிவு தந்தையாக விளங்க முடியாது, பேராசிரியராக விளங்க முடியாது, கவிக்குயில் காளிதாச ஆசிரியர் பாதாள கமலுக்கும்.
ஆமாங்க. ஆ ஆஹா பாடணும். ஆஹா ஆ ஆ பாதார விந்தங்களுக்கு ஆ விலகக்கூடிய.
அதே போல இந்த கம்பெனி உரிமையாக விளங்க முடியாது, தொண்டையாங்குப்பத்தை சேர்ந்த தந்தைக்கு தந்தையாக விளங்க முடியாது முருகனப்ப ஆசிரியர் பாதாளங்களுக்கும்.
ஆ ஆமா. இந்த பாட்டுக்கு இப்படிதான் மத்தல வாசின்னு சொல்லி கொடுக்குறாரு அவரு.
ஏய் அப்படி இருந்தாலும் ஆர்வி தமிழாக விளங்க முடியாது விக்னேஸ்வரிய பாதாளங்களுக்கும்.
ஆ ஆமா. ஓ ஆமாங்க.
எப்படி என்றால், ஏய் என் குருவாக விளங்க முடியாது எங்க மதுராந்தகம் அடுத்த புது மாம்பாக்கத்தை சேர்ந்த காலம் சென்றிருக்க முடியான டி சந்திரநாசுடைய பாதாள கமலுக்கும்.
ஆ ஓ விலக முடியாது. எங்க கேட்கிறாரு? அடுத்த புது மாம்பாக்கத்தை சார்ந்த ஆ சந்திரனா சொல்லி.
எப்படியே சந்திரன் ஆசுடைய பாதாள கமலுக்கும்.
ஆஹா ஆமாங்க.
என் தந்தையாக விளங்க முடியான ஏழுமலை நடராஜன் ஆசுரிய பாதாளங்களுக்கும்.
ஆ பாதாரம் எங்களுக்கு.
எப்படி என்றால் ஆர்வை தமிழாக விளங்க முடியான நான் சின்னஞ்சிறு வயதிலே இந்த கலைக்கு எடுத்து வைக்கும் போது ஊக்கம் கொடுத்து ஆறுயிர் தமிழாக விளங்க முடியான திருக்கை கூட்டத்தை அடுத்து சேர்ந்த யாரு?
ஆ ஆஹா வயதிலே ஆ ஆமா ஆஹா ஆ ஆ சிகாமண்டன்.
சிகாமன்னன் ஆசிரிய பாதகங்களுக்கும். எப்படி என்றால் எனக்கு இது வேடத்தை அணிவதற்கு உறுதுணையாக இருக்க முடியான திண்டிவனத்தை சேர்ந்த அந்த ஆர்வ தமிழாக விளங்க முடியான புருஷோத்தமன் ஆசிரிய பாதகங்களுக்கும்.
ஆமாங்க. ஆ இருந்தவர் சார்ந்த தமிழ் புருஷோத் இட்லிக்கார ஆசிரியர்.
எப்படியே உனக்கும் அநேக கோடி வணக்கம்.
ஆ ஆ ஓ வணக்கம் வணக்கம்.
ஏய் சபைக்கு வந்த